வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2024 டிசம்பர் 24 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பை பார்ப்போம். வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாட்டின் கடலோரத்திற்கு கடந்த வாரம் வந்து ஒரு வாரம் கடலில் ஆட்டம் போட்டுவிட்டு மீண்டும், அதாவது நெருங்கியது முதல் மீண்டும் விலகி நெருங்கும் வரை ஒரு வார காலம் எடுத்துக்கொண்ட அந்த நிகழ்வு தற்பொழுது தமிழ்நாட்டின் மத்திய, அதாவது வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு இடைப்பட்ட மத்திய பகுதியில் கிழக்கே 275 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து டெல்டா மாவட்ட கரையை நோக்கி தென்மேற்காக நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக வரக்கூடிய 26, 27ஆம் தேதி தமிழ்நாட்டின் ஊடாக மேற்கு நோக்கி செயலிழந்து கரை கடந்து போகும், நகர்ந்து போகும். மழை தரும் அமைப்பாக தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கும். காற்று அச்சம் ஏதும் காற்று அச்சுறுத்தல் ஏதும் கொடுக்காது. ஆனால் கடலிலே தொடர்ந்து காற்று அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கும். தற்பொழுது இரு காற்று இணைவு, காற்று குவிதல் எல்லாமே ஆந்திர பிரதேச கரையோரத்தை ஒட்டி கடலிலே மழையையும் காற்றோட அதாவது காற்றின் வேகத்தையும் அதிகரித்து கொடுத்து கொண்டிருக்கிறது. இரு காற்று இணைவு மழைப்பொழிவை ஆந்திர கரையோரத்தில் இருந்து அதாவது ஒடிசா கடலோரம் வரைக்கும், ஒடிசா கடலோரம், ஆந்திர பிரதேச கடலோரம், நெல்லூர் முதல் அப்படியே பூரி பாரதீப் வரைக்கும் இடைப்பட்ட கடற்பகுதியில் வலுவான காற்றையும் கடலிலே மழைப்பொழிவையும் கொடுத்து வருகிறது. அது படிப்படியாக தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்களுக்கும், அதாவது காற்றோட வேகத்தை தொடர்ந்து சற்று சவாலை கொடுக்கும் வகையில் காற்றோட வேகம் 40-45 கிலோமீட்டர் வேகம் என்ற அளவிலே வடகடலோரத்தில் நாளை அதிகரிக்கும். ஆக தற்பொழுது ஆந்திர பிரதேசம், ஒடிசா கடலோரம் வலுவாக வீசிக்கொண்டிருக்கூடிய கரையை ஒட்டி கடல் பகுதியில் வீசிக்கொண்டிருக்கூடிய இந்த காற்று நாளை தமிழ்நாட்டின் கரையோரத்திலும் உணரக்கூடிய அளவிலே இருக்கும். ஆனால் அச்சுறுத்தும் வகையிலே இருக்காது.
மன்னிக்கவும், ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அளவில் இருக்காது, ஆனால் அச்சுறுத்தும் அளவிலே இருக்கும். வடகடலோரம் நாளை மறுநாள்லாம் கொஞ்சம் காற்றோட வேகம் 25, 26 தேதிகளில் கொஞ்சம் காற்றோட வேகம் சற்று கூடி காணப்படும். இந்த நிகழ்வில் பெரிய அச்சுறுத்தல் இல்லாவிட்டாலும் சவால் நிறைந்த காற்று தமிழ்நாட்டின் வடகடலோரத்தில் இருக்கும். அதாவது திருவள்ளூர் மற்றும் தெற்கு ஆந்திர கரையோரத்தில், அதே போல புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள கடற்பகுதியில் சவால் நிறைந்த காற்று இருக்கும். அதாவது எடை குறைந்த படகு, கட்டுமரங்கள், பாய்மரங்கள், பிளாஸ்டிக் படகுகள் தனியாக, அதாவது எளிதிலே வலை விரித்து வலையை இழுத்து மீன்பிடித்து வருவது என்பது மிகவும் சவாலான நேரமாக இருக்கும். நாளையும் நாளை மறுநாளும் இன்றைக்கு பிற்பகலுக்கு பிறகு படிப்படியாக இந்த நிகழ்வு செயலிழந்து தமிழ்நாடு ஊடாக மேற்கு நோக்கி போகும்பொழுது 26, 27, 28 தேதிகளிலே அந்த காற்று மன்னார் வளைகுடாவிலேயும் சவால் நிறைந்த காற்றை கொடுக்கும். 27, 28 தேதிகளிலே மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதியிலையும் சற்று சவால் நிறைந்த காற்று 35-40 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். ஆக புரிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கு ஆந்திர ஒடிசா, நாளை வடகடல் ஓரம், நாளைய மறுதினம் 26ஆம் தேதியோ அடுத்த நாள் 27ஆம் தேதியோ மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதியில் காற்று சற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். ஆனால் சரக்கு போக்குவரத்து தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவிற்கு வரக்கூடிய 3 நாட்களுக்கு எந்தவித பெரிய அச்சுறுத்தலும் இருக்காது 24, 25, 26க்கு. ஆனால் 27ஆம் தேதி மன்னார் வளைகுடாவில் காற்றோட வேகம் சற்று 27ஆம் தேதி அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. 28ஆம் தேதி கண்டிப்பாக அதிகரித்திருக்கும். அதற்கு பிறகு அடுத்த நிகழ்வும் வர இருக்கிற காரணத்தினாலே தொடர்ந்து 27ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் பொங்கல் வரைக்குமே, ஜனவரி 14ஆம் தேதி வரைக்கும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதிகளில் காற்றோட வேகம் அதிகரித்திருக்கும். அதாவது இப்பொழுது வரக்கூடிய நிகழ்வால 26க்கு மேல் 27, 28 தேதிகளில் குமரிக்கடல் மன்னார் வளைகுடா காற்றோட வேகம் அதிகரித்து காணப்பட்டு கொண்டிருக்கும். அதே வேளையில் அடுத்த நிகழ்வு இலங்கைக்கு வர இருக்கிற காரணத்தினாலே அதனால் 28, 29, 30, 31 ஜனவரி 1, 2, 3, 4 தேதி வரைக்கும் அது குமரிக்கடலையே நீடித்துக் கொண்டிருந்து காற்று அச்சுறுத்தலை குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவிலே 27ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 10 வரை அச்சுறுத்தும் காற்றை தமிழ்நாட்டின் கரையோரத்திலும் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி மற்றும் குமரிக்கடற் பகுதியில் மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியிலையும், லட்சத்தீவு கூட பெருசாக இல்லைன்னா கூட ஓரிரு நாட்கள் அவ்வப்பொழுது சில நாட்கள் இடையூறை கொடுக்கும் காற்று லட்சத்தீவுலையும் இருக்கும். 28, 27, 28 தேதிகளில் லட்சத்தீவுலையும் வலுவான காற்று இருக்கும். அதுவரை லட்சத்தீவிற்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. 27, 28 லட்சத்தீவு, மாலத்தீவு, குமரிக்கடல், அதற்கு பிறகு இருக்கிற எல்லா நாட்களுமே ஜனவரி 11ஆம் தேதி வரை பொங்கல் வரை கூட லட்சத்தீவு, மாலத்தீவு, குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி மற்றும் பாக் ஜலசந்தி பகுதியில் வலுவான காற்று இருக்கும். உங்களுக்கு மீன்பிடிக்க உகந்த நாள் 2 நாள் மட்டுமே மன்னார் வளைகுடாவிலையும் குமரிக்கடல்லையும். 27ஆம் தேதிக்கு மேல் காற்றோட வேகம் அதிகரிக்கும் கண்டிப்பாக என்பதை நினைவில் கொண்டு 26ஆம் தேதிக்கு மேல் உங்கள் வானிலை அறிந்து அதற்கேற்றபடி திட்டங்களை வகுத்து கொள்ள வேண்டும். புயல் அல்ல, சவால் நிறைந்த காற்று. தனியாக நின்று படகிலே மீன்பிடித்தலோ வலை விரித்தலோ மிகவும் சவாலாக இருக்கும். காற்றின் திசை வடகிழக்கிலிருந்து தென்மேற்காகவும் மேற்காகவும் இருக்கும் என்பதனால சற்று சவால் கூடுதலாகத்தான் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். 27ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய காற்றின் தன்மையை. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. தற்பொழுது வங்கக்கடல் நிகழ்வானது தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால, அதாவது தமிழ்நாட்டு கரைக்கு 275 கிலோமீட்டர் தொலைவிலே கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால இருகாற்று இணைவு இலங்கையில் ஏற்படுத்துவதற்கு சாதகம் இல்லை. இது ஆந்திர பிரதேசம், ஒடிசா பகுதிக்கும் வட தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளுக்கும் தான் இன்றைக்கு மழைப்பொழிவு. நாளைக்கு டெல்டா வரை இருக்கும். அந்த டெல்டா மழைப்பொழிவு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை வரக்கூடிய 26ஆம் தேதியிலிருந்து கொடுக்கலாம். 26, 27 தேதிகளில் இலங்கையில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். 28ஆம் தேதியிலிருந்து பொங்கல் வரை இலங்கைக்கு நிறைய மழை. அடுத்தடுத்த 2 நிகழ்வுகள் 28, 29 தேதிகளிலே இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கிவிடும். இந்த 26, 27 மழைப்பொழிவு கூட இலங்கைக்கு அளவாகத்தான் இருக்கும், லேசாக மிதமாக இருக்கும். ஆனால் டிசம்பர் 29 ஜனவரி 3ஆம் தேதி 4ஆம் தேதி வரை ஒரு நிகழ்வும், ஜனவரி 6, 7 தேதியிலிருந்து ஜனவரி 13ஆம் தேதி வரை மேலும் ஒரு நிகழ்வும், பொங்கல் வரை, கிறிஸ்துமஸ் முதல் பொங்கல் வரை, குறிப்பாக 29 ஜனவரி 13 வரை நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இலங்கைக்கு அடுத்தடுத்த 2 நிகழ்வுகள் வர இருக்கிறது. அது இலங்கையை நெருங்கும் பொழுது சில நாட்கள் கூடுதலாக இருந்தாலும் தென் இலங்கையில தொடர்ந்து மழை இருந்து கொண்டேதான் இருக்கும். 2 நிகழ்வாலும் தென் இலங்கையில மழை இருந்து கொண்டிருக்கும். அவ்வப்பொழுது தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களுக்கு எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நாட்களிலே, அதாவது 29, 30, 30, 29 விட 30, 31 ஜனவரி 1, 2 தேதிகளிலே வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வானிலை என்பது தமிழ்நாட்டின் டெல்டா வானிலையாக இருக்கும். மத்திய வானிலை என்பது ராமேஸ்வரம் பகுதிக்குரிய வானிலை. குமரிக்கடல் வானிலை தான் இலங்கையோட தென் வானிலை, தென் இலங்கை வானிலை. தென் இலங்கையில் மழை இருந்து கொண்டே இருக்கும். மத்திய இலங்கையில் பெரும்பாலான நாட்கள் இருக்கும். வட இலங்கையில் டிசம்பர் 30, 31 மற்றும் ஜனவரி 1, 2 தேதிகளிலையும், அடுத்தது ஜனவரி 8, 9, 10, 11 தேதிகளிலையும் நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய அடுத்தடுத்த நிகழ்வுகள் வர இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து தமிழ்நாட்டின் நீண்டகால வானிலை அறிக்கை இலங்கைக்கும் பொருந்தும் என்பதை அதையும் கேட்டு பார்த்து புரிந்திருந்து மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு கோடை மழையில் கோடையில் விவசாயம் செய்வதற்கு கோடையில் ஏற்படக்கூடிய மழைப்பொழிவு, அதனால் ஏற்படக்கூடிய நீரை, மழைப்பொழிவின் நீரை சேமித்து திட்டமிட்டு பயன்படுத்த பண்ணை குட்டைகள்லாம் அமைத்து என்றும் வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து பிறருக்கும் நம்முடைய அறிக்கையை கொண்டு சேர்த்து உதவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.